என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிகப்பெரிய அனர்த்தம் இலங்கைக்குள்ளே வந்திருக்கு. டிட்வா அப்படிங்கிற சூறாவளி இலங்கையில் இப்போ கொடி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சூறாவளியின் தாக்கமானது போக போக கூடுமே ஒழிய அது குறைவதற்கான சாத்தியம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை தான். அதே வேளையில் ஞாயிற்றுக்கிழமை குறைஞ்சாலும் கூட அது கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பெயர்ந்து இந்தியாவிற்குள் உள்நுழையும். அதனால் இந்தியா மக்களும் இலங்கை மக்களுக்கு நடந்துருச்சு, நீங்களாச்சும் சிறிது விழிப்புணர்வோடு இருந்துக்குங்க. எந்த நாளும் சுவாரஸ்யமாக கழிச்சு சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த மாதிரியான தகவலை சொல்கிறதுக்கு நான் உண்மையிலேயே கவலைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வரும்னு நினைக்கல. அதாவது பாரியதொரு வெள்ளம், இதுவரை அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இருபது இருபத்தஞ்சு அந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆக அண்மையில் நடந்த நிகழ்வுகளெல்லாம் ஒரு பாரிய வெள்ளம் நடந்துச்சு, அதில் ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க, ஒரு ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்குமே ஒழிய இந்த மாதிரி முப்பதையும் நாங்கள் முதல்ல இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு டிவியை திறந்து பார்க்குறேன், நாற்பது பேருங்கிறாங்க. இன்னும் ஐம்பது அறுபது எழுபது எத்தனையோ. அதாவது இதில் இந்த மாதிரி டைமில் ட்ராவல்ஸை குறைங்க, வீட்டோட இருங்க. வீட்டோட இருந்து சோசியல் மீடியா பக்கம் போக வேணாம் அப்படின்னு சொல்கிற நானே இப்போ சோசியல் மீடியா பக்கம் அதிகம் சஞ்சரிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்தந்த இடத்தை விட்டு நகருங்க, இந்தந்த இடத்தை விட்டு இந்த இந்த இடங்களில் இருக்கிறது பாதுகாப்பானதல்ல, அதனால நகர்ந்து வாங்க அப்படின்னு சொன்னால் அதை கேட்டுட்டு டக்குன்னு நகர்ந்து போங்க அந்த அந்த இடத்துக்கு. அதே மாதிரி இன்றைக்கெல்லாம் பார்த்தேன் வீடியோவில் பார்க்குறப்ப எனக்கு சொல்லேன்னா துயரம். உயிர்கள் தன் தனக்கு மதிப்பு வாய்ந்தது. ஒரு உயிரூட்டு மதிப்பு வேணுமா? உயிர் ஒரு முது ஒரு உயிரூட்டு மதிப்பு தெரிஞ்சுக்கணுமா? தன் உயிர் மாச்சா தான் அந்த தன் உயிருக்கு அந்த கொடுமை வந்தால் தான் அவங்கவுங்களுக்கு தெரியும். அதே மாதிரி யாருமே இந்த இடத்துல பெரிய வெள்ளம் வந்துருச்சு, இந்த இடத்துல பெரிய அனர்த்தம் ஏற்பட்டுருச்சு, இந்த இடத்துல பாலை இடிஞ்சு விழுந்துருச்சு, அந்த இடத்துல வீடுகள் இடிஞ்சு தண்ணியோட அடிச்சுட்டு போதும், வா போயிட்டு பார்ப்போம், பைக் எடுத்துகிட்டு பார்ப்போம், நடந்து போயிட்டு பார்ப்போம், கார் எடுத்துகிட்டு போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு பார்க்காதீங்க.
இது ஒன்றும் சுற்றுலாத்தலம் இல்லை. இந்த மாதிரி அடிச்சுட்டு போகிறவங்க தான் கூட. அதாவது வெள்ளத்தை பார்க்க போகிறவங்க செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் தான் கேள்விப்படுறேன் ரொம்ப. அதனால் வெள்ளத்தில் வெள்ளத்தில் நியூஸை கேள்விப்பட்டால் கொஞ்சம் வீட்டுக்கு உள்ளே ஒதுங்கி, இல்லாட்டி வீட்டை விட்டு நகர சொன்னால் அந்த இடம் வெளியிடங்களுக்கு போயிட்டு தங்கிக்கிங்க. இந்த இடத்துல அனர்த்தம் ஏற்படுற அபாயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெளியிடங்களில் போயிட்டு ஏதோ தங்குங்க, என்ன செய்ய. இப்போ சூறாவளி அது வந்து முந்நூறு மில்லிமீட்டரால் தான் ஆரம்பிக்கும். முந்நூறு மில்லிமீட்டர், திருப்பி நானூறு, ஐநூறுன்னு கூடிக்கிட்டே போகும். அதாவது இவ்வளவு நாள் இருந்ததை விட இதன் பாதிப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். திருப்பி இது இந்தியாவுக்கு கடந்து போகும். அதனால் இந்தியாவில் உள்ள மக்களே விழிப்புணர்வாக இருந்துக்குங்க. கூட்டாளி என் செல்லம்ஸ், அன்பான கோரிக்கை, கவனமாக இருந்துக்குங்க. நீங்களாச்சும் கொஞ்சமாவது உயிர் பிழைச்சிக்கணும். பக்கமாக ஒன்றும் இல்லைடா, கொஞ்சம் சேஃபாக தான் நாங்கள் இருக்கிறோம். இல்லை, அபாயகரமான சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். நாளைக்கு காலையில் சிலாபம் புத்தளம் பகுதியை இந்த சூறாவளி, இப்பயே இந்த சூறாவளி இன்னும் சந்திக்கலை, இன்னும் ஆக்ரோஷமாக நாளைக்கு காலையில் இருக்க போகுது. அதாவது சிலாபம், அதை தொடர்ந்து புத்தளம், மன்னார், அந்த பகுதிகளெல்லாம் தாக்கப்படக்கூடும். ஸோ சிலாபத்தை சூழ்ந்துள்ள வெண்ணப்புவ, மாரவில, நாத்தாண்டிய, அது மட்டும் இல்லாமல் அங்கிட்ட புத்தளம், நாகவில், கல்பிட்டின், நுரைச்சோலை அந்த பிரதேசங்களை சேர்ந்த மக்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஆனமடுவ ஆனமடுவ பிரதேசம், அதை சுற்றியுள்ள எல்லா மக்களும் இன்னும் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நாளை சிலாபம், புத்தளம் ஆகிய நகரங்களை நகரங்களில் பிரதேசங்களை சந்திக்க போகுது இந்த டிட்வா சூறாவளி. ஒரு கார் அடிபட்டு போகுது, அடிபட்டு தண்ணியோடு அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க நீங்களாம், அப்படியே நெஞ்சு பதை பதைக்குது. அதாவது கார் அடிபட்டு போகுது தண்ணியில். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதே வேளையில் ஒரு அம்மா எல்லாம் சேஃப் தானே அப்படின்ட்டு குழந்தைய தூக்கிக்கிட்டு ஏதாவது சாப்பாடு வாங்குறதுக்கு ஹோட்டலில், ஒரு வங்கிக்கு பின்னாடி உள்ள ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் இங்கே நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி வாகனங்களுக்கு மத்தியில் அவங்க அழகாக ரொம்ப பார்த்து ரொம்ப கவனமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போனாலும் கூட அந்த கடையோட பின்னுக்குள்ள வங்கி இடிஞ்சு அப்படியே மண்மேடு சரியுது. இதெல்லாம் பார்க்குறப்ப அந்த இடம் பார்த்து அந்த இடத்துல உள்ள அந்த பாயிண்ட்ல உள்ள மண் மட்டும் சரிஞ்சு விடுது. ஸோ கவனமாக இருந்து கொள்ளுங்க கூட்டாளிஸ், ப்ளீஸ். வான் கதவுகள் திறக்கப்படும் அணைக்கட்டுகள், அதாவது வான் கதவுகள் திறக்கப்ப அன்னைக்கு நீ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் நான் பார்க்குறேன், அதை போயிட்டு அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு ஒருத்தர், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு ஒருத்தர், கோவிலுக்கு பக்கத்தில் நீச்சல் அடிக்கிறாரு. உங்களோட திறமையெல்லாம் காட்டுறதுக்கு நேரம் இல்லை, இது டைம் இல்லை. இன்னொருத்தர் அப்பா அப்பான்னு கத்துறாங்க, மலைநாட்டு பிரதேசத்தில் நினைக்கிறேன், அப்பா அப்பான்னு கத்துறாங்க, பிள்ளை கத்துது அப்பா அப்பா வந்துருங்க. அவர் காப்பாற்றிட்டார், எப்படியோ வந்துட்டாரு, அது வேற கதை. இந்த இடத்துல பைக் முக்கியமா? நீயே நீயே போயிருந்தா இந்த இடத்துல பைக் முக்கியமா? அதாவது என்னடா உங்களுக்குலாம் அறிவு இல்லையா? சோத்தை தின்றீங்களா இல்லை வேற எதுவும் தின்றீங்களா? அவதானமா இருங்க. ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய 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 ரொம்ப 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 அவதானமாக இருங்க. Be serious. ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் இது, விளையாட்டு அல்ல. நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த சூறாவளியானது கொஞ்சம் நகர்ந்து போகும் வரைக்கும், இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது குடிகொண்டிருக்கும்னு சொல்கிறாங்க இலங்கையில். அதை தொடர்ந்து பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. வெளியிட போக்குவரத்து எல்லாமே போக்குவரத்துகள் எல்லாமே ஸ்தம்பிதமாகியுள்ளது. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கிறப்ப உங்களோட பகிர்ந்து கொள்ள காத்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.